சாம்பாருக்கும் பொரியலுக்கும் புடலங்காய் பொரியல், முள்ளங்கி சாம்பாருக்கு தேங்காய் சீரகம் அரைக்க போகிறேன். சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், உப்பு, காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அவிய போட்டுடலாம். நல்லா கொதித்து காய் நல்லா வெந்து ஒரு அரை வேக்காடு வந்த பிறகு தான் வத்தல் பொடி போடணும். இப்போ உப்பு மட்டும் போட்டு காய் வேகட்டும். புடலங்காய் பொரியலுக்கு காய் நறுக்கி கழுவி வச்சுருக்கேன். இது குழம்பு காய் வேகட்டும். அதுக்கப்புறம் தாளிக்கையில் பொரிக்கணும். முள்ளங்கி நல்ல அரை வேக்காடுக்கு மேலே அவிஞ்சிட்டு, முக்கால் வேக்காடு அவிஞ்சிட்டு இப்போ வந்து குழம்புக்கு வத்தல் பொடி போடுறேன். வத்தல் பொடி இந்த கொஞ்சம் கொதித்து இந்த பச்சை வாடை போன பிறகு சாம்பாருக்கு பருப்பு தேங்காயெல்லாம் போடணும். போட்டுட்டு பருப்பு வந்து பருப்பு எடுத்து வெளியில் வச்சு சாம்பாருக்கு. இப்போ அந்த வத்தல் நல்லா வெந்துட்டு இந்த பருப்பு சாம்பாருக்கு தேங்காய்.
சாம்பாருக்கு தேவையான புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். போதும். தேவையான பார்த்துட்டு ஊற்றணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அடுத்த அடுப்பில் தூக்கி போட்டுட்டு குழம்புக்கு தாளிப்போம். தாளிசம் பண்ணி ஊற்றணும். அது வரைக்கும் இந்த அடுத்த அடுப்பில் கொதிச்சுக்கிட்டு இருக்கும். உரப்பு, புளிப்பு, உப்பெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். சாம்பாருக்கு தேவையான. தாளிக்க சட்டி வச்சாச்சு. குழம்பு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாமா? குழம்பு கொஞ்சம் தண்ணி தேவைன்னு சேர்த்துக்கிட்டேன். தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சாம்பாருக்கு கடுகு, கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை. தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. தாளிப்பு சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் கொதிச்சு பொங்கி சிந்திடக்கூடாதுனால லேசாக திறந்து வச்சுருக்கேன். அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புடலங்காய் பொரியலுக்கு ரெடி பண்ணுவோம். புடலங்காய் பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு. பொரியலுக்கு தேவையான கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு.
வெங்காயம் எல்லாம் கருவேப்பிலை. இப்போ இந்த புடலங்காயை எடுத்து இதை நறுக்கி கழுவி வச்சுருக்கேன். புடலங்காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த புடலங்காய் வந்து அந்த அதில் இருக்க தண்ணியிலே அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கும். அது தண்ணி ஊறி வரும், கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் வத்தல் பொடி போட்டுக்கலாம். அதிலே இந்த உப்பு போட்டிருக்கோம்னா அதிலே தண்ணி ஊறி வரும். புடலங்காயிலேருந்து தண்ணி, இப்போ தண்ணி காய்ங்கிறதுனால அதில் தண்ணி ஊறி வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அதிலே வேகட்டும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். சாம்பார் ரெடி ஆகிட்டு. சாம்பார் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆகிட்டு. நல்லா கொதித்து நல்லா மசாலா வாடெல்லாம் போயிட்டு நல்லா ரெடி ஆகிட்டு சாம்பார். அடுப்பை ஆஃப் பண்ணியிருந்தேன். ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். குழம்பு ரெடி. காய் போட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டு. தண்ணி நல்லா ஊறி வந்துருக்கு. அதிலே கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதில் கொஞ்சம் வத்தல் பொடியை போட்டு வேக வச்சிடலாம். வத்தல் பொடி போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. வத்தல் பொடி போட்டு அந்த தண்ணியிலே நல்லா வேகும். நல்லா வேகட்டும். தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு அதிலே கொஞ்சம் நேரம் வேகட்டும். புடலங்காயிலேருந்து கொஞ்சம் தண்ணி நிற்கி இப்போ திறந்து வச்சு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் நிற்கல, நம்ம மூட வேண்டாம், அப்படி திறந்து வச்சே வேகட்டும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி வற்றின பிறகு தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் திறந்து வச்சு வேகட்டும். புடலங்காய்க்கு தேங்காய் போட்டுடலாம். தண்ணியெலாம் வற்றிட்டு அடியில் உள்ள தண்ணிலாம்.
தேங்காய் போட்டாச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கணும். வேணுன்னா போடணும். உப்பு நிறைய வேண்டாம்னா நம்ம முதல்ல போட்டுக்க உப்பே போடணும். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டு நமக்கு முதல்ல போட்ட உப்பே சரியாக இருக்குது. இந்த ஈரப்பதம் இன்னும் கொஞ்சம் வற்றிட்டு தேங்காயும் கொஞ்சம் பச்சை வாடை போடணும். இப்போ இந்த ஈரப்பதம் குறையிற வரைக்கும் இதில் கொஞ்சம் அடுப்பில் அரை தீயாக வச்சு இதில் மாற்றிக்கணும். இப்போ கோவக்காய் இருக்குது, கோவக்காயை பொரிக்க போகிறேன். கோவக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கோவக்காய்க்கு ஓரளவுக்கு எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயிலேயே தான் வத்தப்பொடி மட்டும் உப்பும் வத்தப்பொடியும் தான் போட்டு வதக்க போகிறேன். அதுக்கு வேறு தேங்காய்லாம் ஊற்றி நல்லா முருகலாக வேக வைக்கணும் கோவக்காய். அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காய்க்கு கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, இது கருவேப்பிலை மட்டும் கோவக்காயை போட்டுக்கலாம். கோவக்காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு வத்தப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் வதங்கட்டும் இந்த உப்பு. அதுக்கப்புறம் வத்தப்பொடி கொஞ்சம் நேரம்.
புடலங்காயில் நல்லா தண்ணியும் வற்றிட்டு, தேங்காயில் உள்ள ஈரம் வற்றிட்டு, எல்லாம் தேங்காயும் நல்லா பச்சை வாடை போயிட்டு புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு இறக்கிக்கலாம். இப்போ இந்த கோவக்காய்க்கு வத்த பொடி போட்டுடலாம். கோவக்காய்க்கு கொஞ்சம் தேங்காயெல்லாம் போட மாட்டோம். அதில் உள்ள இந்த புளிப்பு சுவையெல்லாம் போகணும். புளிப்பு சுவை இல்லை போடுவோம். இன்னும் கொஞ்சம் வத்த பொடி கொஞ்சம் நல்லா போடணும். இது கொஞ்சம் நல்லா வத்தப்பொடி கொஞ்சம் நல்லா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே நல்லா வதங்கி நல்லா சுருண்டும், நல்லா நல்ல முருகலாக வேகணும். வத்தப்பொடி போட்ட பிறகு உப்பு தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு, தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலேயே நல்லா இந்த உப்பு மசாலா நல்லா வேகணும். இந்த வத்தல் கொஞ்சம் மூடி வச்சிருவோம். நல்லா முருகலாக வெந்துடும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேகட்டும். தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டேன். தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு கோவக்காய் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். கோவக்காய் நல்லா முருகலாக வேக ஆரம்பிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் அந்த எண்ணெய் இந்த அடியில் நல்லா அந்த எண்ணெய் வருது, அதில் இன்னும் கொஞ்சம் நல்லா முருகலாக ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் ஆகுனா நல்லாயிருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ மூடி வைக்க வேண்டாம், அப்படியே லேசாக சிம்மில் வச்சு அப்படியே கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும். பெரட்டி பெரட்டி விட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட். நல்லா அதில் எண்ணெயிலே வந்து நல்லாயிருக்கும். இப்போ கோவக்காய் நல்லா ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா முருகலாக நல்லா அந்த அப்படியே நல்லா சுருண்டு வெந்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நம்ம கொஞ்சம் தான் ஊற்றினோம், 2 ஸ்பூன் தான் ஊற்றினோம். அந்த எண்ணெயிலேயே நல்லா சுருண்டு வெந்துட்டு நல்லா வெறும் உப்பும் வத்தப்பொடியும் தான் போட்டிருக்கேன். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா முருகலாக வெந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடுவேன்.